ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்பதில்தான் உலக நன்மையே உள்ளது.
அறிவுரையா? எமது சிரசில் இருக்கும் கங்கையை பற்றிய ஆராய்ச்சியா?
இடம் பார்த்து கேட்பது இல்லத்தரசியின் இயற்கை சுபாவம்.
மலைமகளே, சதிதேவி தாட்சாயினியாக நினது சரீரத்தை கலைத்த பின்னர் தேவர்களின் பிரார்த்தனைக்கு மனமிறங்கி இரண்டு வடிவங்களாக அவதரிப்பதாய் வாக்களித்தாய். ஓர் வடிவம் பார்வதி, மற்றோர் வடிவம் அருவுருவம். அந்த அருவுருவம் திசைமுகனின் கமண்டலத்திலிருந்து நீர் வடிவம் பெற்று மூவுலகையும் பாவனமாக்கிக் கொண்டு பாய்ந்தது. ஜன்ஹூ மகரிஷி ஆசிரமத்தில் பாய்ந்து அவர் அதை ஆசமனம் செய்துவிட மேலே சென்று நின்றதால் ஜான்ஹவி என்ற காரண பெயர் பெற்றது. அந்த ஜான்ஹவியே இந்த கங்கை.
இரண்டும் ஒன்றென்று எப்படியோ தாங்கள் தப்பித்து விட்டீர்கள். கந்தனின் கதைக்கு என்ன காரணம் சொல்லப் போகிறீர்கள்?
காமனை தகனம் செய்த கண்ணிலிருந்து தோற்றமான கந்தன் காமமே இல்லாத கடவுள். அப்படிப்பட்ட ஆண்டவனை அடைய தவம் இயற்றியவர்கள் அமிர்தவல்லி, சுந்தரவல்லி. பற்று விட்டவர்களையே செல்வங்கள் பலவும் பற்றுகின்றன. இச்சா சக்தி சுந்தரவல்லி, கிரியா சக்தி அமிர்தவல்லி, ஞான சக்தி கந்தன். சக்திகள் சங்கமமாகிற சாட்சி அது, சச்சரவுக்கிடமான காட்சி அல்ல.
சிந்தைக்குள் சிறிய சந்தேகம்.
சந்தேகம் பெண்கள் கொண்டு வந்த சீதனம்.
சூரசம்ஹாரத்திற்கு பின்னரே திருமணம் என்று குமரன் சொன்னதின் தத்துவம்?
இறைவி, இறைவன் சக்தியுடன் இருக்கின்ற போது அழித்தல் தொழில் தொடராது. அருளின் வடிவம் சக்தி. மலைமகளான நின்னை மணக்கும் முன்னரே யாம் மன்மதனை எரித்தோம். தந்தை வழியில் தனையன் என்ற மொழியில் சூரசம்ஹாரத்திற்கு பின்னரே கந்தன் கன்னியரின் கைத்தலம் பற்றுவான்.
தத்துவம் தந்தை தனையனுக்கு மட்டுமா, தரணியில் உள்ளோருக்கும் கிட்டுமா?
தொழிலுக்கு பின்னரே திருமணம் என்பது துயரத்தை தராது. பொதுவாக சொல்கிறேன் கேள். ஓரெட்டில் ஆடாத ஆட்டமும், ஈரெட்டில் கல்லாத கல்வியும், மூவெட்டில் நடவாத திருமணமும், நான்கெட்டில் பிறவாத பிள்ளையும், ஐயெட்டில் சேராத செல்வமும், ஆறெட்டில் சுற்றாத ஊரும், ஏழெட்டில் வராத பக்தியும், எட்டெட்டில் ஏற்படாத முக்தியும் பயன் தராது. இதுவே மானிடர்க்கு நலம்.
நலம் கந்தநாயகனின் பலம். வாழ்த்துங்கள்.
தாய் தந்தையை வணங்கும் தனையனிடம் வெற்றி தானாகவே வந்து தஞ்சமடையும்.
வாய் சொல்லாய் இருப்பினும் தாய் சொல்லை ஏற்றால் வாழ்க்கை சிறக்கும்.
பெற்ற நெற்றிக்கண் பெருமானுக்கு பெருமையும் உற்ற உமாமகேஸ்வரியான தாயின் அருமையும் உலகத்தினருக்கு உணர்த்துவேன் என்பது உறுதி.
கந்தவேலே, நீ வந்த இந்த வேளை நல்ல வேளை. இன்னல் தரும் அசுரர்களை அழித்து இந்திராதி தேவர்களுக்கு இன்பமளிப்பதே இனி நின் வேலை. வேலை வணங்குபவர் வினை தீரும் வகையில் வெற்றி வேலை வழங்குவது எமது வேலை. கந்தநாயக, நவசக்திகளிடமிருந்து தோற்றமான நவ வீரர்களையும் நாம் நல்குவோம்.
வேலிருக்க வினையில்லை, வெற்றிக்கு அம்மையப்பன் இருக்க பயமில்லை.
வீரவாகுத்தேவர் துணையிருக்க ஜெயமில்லை என்ற சொல் ஜெகத்தில் இல்லை.
தேவி, நெற்றிக்கண்ணின் அக்னி பொறிகளை தாங்காமல் அஞ்சி ஓடிய நினது திருவடிகளின் சிலம்புகளிலிருந்து நவரத்தினங்கள் சிதறின. அந்த ரத்தினங்கள் எல்லாம் எம்முன் விளங்கின. நவரத்தினங்களிலிருந்து நவசக்திகள் தோன்றின. மாணிக்கவல்லி, மௌத்திகவல்லி, புஷ்பராகவல்லி, கோமேதகவல்லி, வைடூரியவல்லி, வைரவல்லி, மரகதவல்லி, பவளவல்லி, இந்திரவல்லி இவர்களிடமிருந்து தோற்றமானவர் வீரவாகுத்தேவர், வீரகேசரி, வீரமகேந்திரர், வீரமகேச்சுரர், வீரபுரந்தரர், வீரராக்கதர், வீரமார்த்தாண்டர், வீராந்தகர்.
இறையே, இறையருளின் திருவருளே, இன்றே யாம் பிறந்த பயனைப் பெற்றோம். கந்தனுக்கு துணையாவோம், காவியத்தில் இணையாவோம்.
இந்த நினது சோதரர்களுடனும் இலக்கத்தொன்பது வீரர்களுடனும் கணநாதர்கள் பூதகணங்கள் பின்தொடர செல்க செல்வகுமரா.
வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார்.
வீரவாகு, இது எந்த மலை என்ன மலை என்பது உனக்கு தெரியுமா?
பார்க்க மலை போல் இருக்கிறது, ஆனால் நாம் அதனை நோக்கி செல்ல செல்ல படர்ந்து விரிகிறது. அதுதான் எனக்கு புரியவில்லை. நாராயண களத்திலும் கலகம் செய்ய வந்துவிட்டார் நாரத மகரிஷி.
கைலையில் விஷயம் வெளிப்பட்டது. காற்றினும் வேகமாக வந்துவிட்டேன். காரணம் தெரியுமா?
என்ன காரணம் நாரதரே?
வாயுதேவன் அல்லவா தங்களுக்கு சாரதியாக வந்திருக்கிறார். அதனால் தான் சொன்னேன் காற்றினும் வேகமாக வந்துவிட்டேன் என்று. அது சரி.
படைக்கலங்கள் ஏன் இங்கு நின்று விட்டன?
நாரதரே, இந்த மலை புரியாத புதிராக உள்ளது.
இது கிரௌஞ்சமலை. அந்தணர் அருந்தவர் முதலியோர் இவ்வழியில் செல்லும் போது இது வழிகாட்டுவது போல் பாவனை செய்து தவறான வழியை காட்டி மாயை புரிந்து அவர்களை கொல்வது வழக்கம். குருமுனி அகத்தியரின் சாபத்தால் இது இவ்வாறு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மாயமலையை சார்ந்துள்ள மாயாபுரியில்தான் சூரனுடைய இரு தம்பிகளில் ஒருவனான தாரகாசுரன் வாழ்கிறான். போரிலே விஷ்ணுவை வென்றவன், சக்கராயுதத்தை மார்பிலே பதக்கமாக அணிந்தவன். முதல் களபலி தாரகனானால் சூரனது கதையும் முற்றும்.
அண்ணலே, தாரகன் சூரனுடைய தம்பி. ஆதலால் பகைவனின் தம்பி மேல் தங்களுடைய தம்பியான என்னை ஏவுங்கள் நம்பி.
வீரபாகு, வெற்றியுடன் திரும்பி வா.
தந்தையே, விதி விளையாடுகிறது விமலன் மகன் வடிவில். மாயமாபுரிக்கு விடியலா அஸ்தமனமா என்பது விளங்கவில்லை.
என்ன சொல்லுகிறாய் அசுரேந்திரா?
சிறையிட்ட தேவர்களை மீட்கும் பொருட்டு சிவபெருமான் ஒரு குமரனை பெற்றார். அக்குமரனும் இங்கு வந்து விட்டான்.
சிவகுமாரன் வந்து விட்டான் என்பதற்காக இந்த மாயமாபுரி மாமன்னன் தாரகாசுரனின் மகன் கலங்கலாமா அசுரேந்திரா?
தேவர்கள் கூறியபடி 2000 வெள்ளம் பூதர்கள் சூழ வந்து கொண்டிருக்கும் போது கலங்காமல் கதையா பேச முடியும்? அவர்களது படை பெரியது தந்தையே. அப்படையின் தூசியே நமது மாயமாபுரியை அழித்துவிடும்.
மாயமாபுரியை அந்த மகேசனாலும் அழித்திட முடியாது. உலர்ந்த புற்காட்டில் இட்ட தீயைப் போல இந்த நகரத்தை வாய்த்துள்ள சேனைகளை அழிப்பேன். திரட்டு படைகளை, விரட்டு அந்த பாலகனை. வீரம் என்பதற்கு பொருள் அசுரனின் ரத்தம் என்பதை அறிவித்து வெற்றியை நிலைநிறுத்து. சிவனின் தனையனா தமையன் சூரனின் தம்பியா என்பதை பார்த்து விடுவோம்.
தாரகாசுரனே, வேலவனின் தாழ் பணிந்தால் உன் உயிர் உடலில் தங்கும், மறுத்தால் மண் தான் தாங்கும்.
நான் சொல்ல வேண்டியதை நீ சொல்லிவிட்டதால் வீரன் நீ, கோழை நான். அப்படித்தானே?
மாயையின் வீச்சில் ஞானியரும் மயங்குவர். எனது கிரௌஞ்ச மலையில் எவர் நுழைந்தாலும் அவர்கள் யமனுலகுக்கே பயணமாவர். அற்புதம் எய்தி அமர் செய்ய வந்தான் என்றால் கற்பனை கடந்த ஆதி கடவுளே இவன். சிவகுமரா, திருமாலுக்கும் திசைமுகனுக்கும் தேவேந்திரனுக்கும் எம்மிடம் விரோதம் உண்டு. ஆனால் என் தவத்திற்கு மனம் இறங்கி மாபெரும் வரம் புரிந்த மகேஸ்வரனுக்கும் எனக்கும் போர் நிகழ காரணம் ஏதுமில்லை. ஆகையால் சிவமைந்தனாகிய நீ எம்மிடம் போர் புரிய வந்தது எதனால்?
தாரகாசுரா, உயிர்கள் செய்யும் நல்வினை தீவினைகளுக்கேற்ப அருளும் தண்டனையும் அளிக்கிறார் பெருமான். அதுவே அறக்கருணை, மரக்கருணை.
நீயும் நினது சகோதரர்களும் தேவர்களை சிறை வைத்ததின் பாவத்திற்கான பலனை பரிசளிக்கவே பரமன் எம்மை அனுப்பியுள்ளார்.
அரியா சிறுவன், ஏற்கனவே நீ அனுப்பியவர்கள் கிரௌஞ்ச மலையில் மயங்கி கிடக்கிறார்கள். அதே நிலைதான் உனக்கும். அனுமதி அளிக்கிறேன், போய்விடு. அண்டி வந்து அவமானம் அடையாதே.
அவமானம் அசுரனுக்கா அல்லது அருமுக பெருமானுக்கா என்பதை விரைவில் அறிந்து கொள்ளலாம்.
படைக்கலங்களுக்கெல்லாம் தலைமை படைக்கலமாகிய நமது வேற்படை ஒருபோதும் பழிப்புக்கு இடமாகாது.
சிறுவனே, எனது சினம் கணையாக சீறுவதை பார்.
கந்த கடவுளே, இனி தங்கள் வேற்படையே வினையை வேறறுக்கும்.
வேற்படையே, பாவம் புரியும் தாரகாசுரனையும் கிரௌஞ்சமலையையும் பிளந்து வீரபாகுவையும் வீரர்களையும் மீட்டு வருக.
பொய், பொய். இளவல் தாரகாசுரன் மாண்டான் என்பது பச்சை பொய். மாயையின் மகனுக்கு மரணம் என்றால் இப்பூமியை இரண்டாக பிளக்கும்.
நாவலன் தீவில் ஏமகுட மலைக்கு ஒருபுறம் உள்ள மாயா மாபுரம் என்ற நகரின் மன்னன் அசுர வேந்தன் சூரபன்மனை அண்ணனாக பெற்ற தாரகாசுரனின் தவப்புதல்வன் அசுரேந்திரன்.
அசுரேந்திரா, தம்பி தாரகாசுரன் மாண்டான் என்பது
பெரியப்பா, பொய் என்று நினைத்ததெல்லாம் மெய்யாகிவிட்டது பெரியப்பா.
தாரகாசுரா,
இந்திரன் செய்த சூழ்ச்சியினால் சிவகுமாரன் பூதப்படைகளுடன் வந்து உங்கள் அன்பு தம்பியை கொன்றுவிட்டான் என்பது மட்டுமல்ல, என் தாய் சௌரியும் தந்தையுடன் போய் சேர்ந்தாள் என்பது சத்தியம். பெரியப்பா,
அழாதே மகனே. தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் நான் இருக்கிறேன்.
நான் எனக்காக அழவில்லை பெரியப்பா, அசுரகுலத்தின் எதிர்காலத்தை எண்ணித்தான் அழுகிறேன்.
புரியவில்லை.
தங்களுக்கு சிவகுமாரனின் பலம் இன்னும் தெரியவில்லை என்பது பொருள்.
பார்வைக்கு பாலகனாய் தெரிகிறான், ஆனால் போர்க்களத்திலே இதுவரை நாம் கற்றிராத கலைகளுக்கெல்லாம் தலைவனாய் விளங்குகிறான்.
அனைத்து அண்டங்களுக்கும் நானே தலைவன். அவனை இப்போதே வீழ்த்தி வெற்றி பெறுகிறேன். பானுகோபா, அக்னிமுகா, இரணியா, நடக்கட்டும் போருக்கான நடப்புகள்.
சூரபன்மா, சாமதான பேதம் என்ற மூன்று உபாயங்களை பின்பற்றாமல் துவக்கத்திலேயே நான்காவது உபாயமாகிய போருக்கு புறப்படுவது முறையாக. ஆராயாமல் செய்யும் செயல் ஆபத்தில்தான் அடக்கமாகும். அதனால் எதிரிகளின் பலத்தை ஒற்றர்கள் மூலம் அறிந்து முடிவெடுப்பது மடிமுடிக்கு நல்லது.
எதிரிகள் நம்மை விட பலம் வாய்ந்தவர்கள் என்று நான் சொல்வதாக எண்ண வேண்டாம். எதற்கும் ஆலோசனை செய்வது நல்லது.
எங்கள் தலைவராகிய தாங்கள் அழிவில்லாதவர், எல்லா உலகங்களையும் ஆள்பவர்.
நமது படைபலத்துடன் மிக குறைந்த பலமுள்ள எதிரிகளுடன் நாம் போராடினால் அதனால் எந்த பெருமையும் இல்லை.
வருமுன் உரைப்பது சபைக்கழகு, வினை வந்தபின் உரைப்பதை கேட்டால் வேடிக்கையாகத்தான் இருக்கிறது.
பானுகோபா, வந்த வினை வழியில்தான் நிற்கிறதே அன்றி வீரமகேந்திரபுரத்தை அடையவில்லை.
பெண் வளர்ந்தாலும் பேச்சு வளர்ந்தாலும் ஆபத்து. பேசிக் கொண்டிருந்தால் பிரச்சனை தீராது.
அமைச்சரே, ஒற்றர்களை ஏவி அந்த பாலகனுடைய இயல்பு, அவனது சேனையின் தொகை அனைத்தையும் ஆராய்ந்து வரச் செய்யுங்கள்.
அசுரேச,
அசுரேந்திரா, வா.
<laughs> பாசம் என்பது மாயை, சொந்தம் அதன் வேலை. மாயையின் மகனும் அதற்கு விதிவிலக்கல்ல என்பதற்கு இதுவே அத்தாட்சி. <laughs>
இமயவேற்பை கடந்தோம், தேவகிரியை அடைந்தோம். குமாரபுரியில் இருந்து வந்து செந்திலம்பதியில் கந்தக் கடவுளை சூழ்ந்திருக்கின்றோம். இனி எந்த வேலை என்பது கந்தவேலே உரைக்க வேண்டும்.
வேலிருக்க பயமில்லை. எனினும் முதலில் எதிரிகளின் வீரத்தையும் வரலாற்றையும் விவேகத்தையும் தெரிந்து கொள்வது அறிவாளிகளின் செயல். சூராதியர்கள் பிறந்ததும் தவம் செய்ததும் வீரமும் விவேகமும் தேவர்களுக்கு அவர்கள் இழைத்த கொடுமையும் விரிவாக தெரிந்து கொண்டால் என் வேலை சற்று குறைவாக இருக்கும்.
செந்திலம்பதியில் எழுந்தருளி இருக்கும் கந்தக் கடவுளே, தேவகுருவான வியாழ பகவானே, அசுரகாண்டம் முழுவதையும் தெரிந்து தெளிந்து உணர்ந்தவர்.
வியாழன் உரைக்க செவ்வாய் கேட்கும் விந்தை இங்கே நிகழப்போகிறது.
ஞாயிறு ஒளியே, திங்கள் முகமே, தங்கள் திருவடிகளையே தஞ்சமென நினைந்து அசுரகாண்டத்தை ஆரம்பிக்கிறேன்.
ஊரிலா குணங்குறியிலா செயலிலா உரைக்கும் பேரிலா ஒரு முன்னிலா பின்னிலா பிரிதோர் சாரிலான் வரல் போக்கிலா மேலிலான் தனக்கு நேரிலான் உயிர்கடவுளாய் என்னுள்ளே நின்றான்.
66 கோடி அசுரர்களுக்கும் அரசனான அசுரேந்திரன் மங்களகேசி என்னும் அரக்கியை மணந்தான். சுரசை என்னும் மகளை பெற்றான். அவள் வளர்ந்தபின் அசுரகுருவாகிய சுக்கிராச்சாரியர் மாயையின் கல்விகள் அனைத்தையும் அவளுக்கு போதித்தார்.
சுரசை எனும் மாயையே திருமாலாலும் இந்திரனாலும் முனிவர்களாலும் கணக்கற்ற அசுரர்கள் அழிந்தார்கள். உன் தந்தையான அசுரேந்திரனோ தன் வலிமை இழந்து ஒடுங்கினான். இனி அசுர குலம் உன்னால் தான் வளர வேண்டும். நீ திருமகளும் நானும் வனப்புடன் சென்று காசிப முனிவரை மயக்கி புத்திரர்களை பெற்று குல விருத்தி செய்து அசுரகுலம் ஓங்கச் செய்வாயாக.
ஆஹா, தேவலோகமோ அழகாபுரியோ என்று பிரமிக்க வைக்கும் பேரழகை கொண்ட பெண்ணே, யார் நீ?
முனிவரே, தனித்து நிற்கும் பெண்ணிடம் வந்து அவளது வரலாற்றை வினவி நிற்பது தகுதி என்று. தவம் செய்யுங்கள்.
தவம், தியானம், தபோவனம் இவை மூன்றுமே உன் பேரழகை கண்டு பிரமித்து நிற்கின்ற போது இனி நான் தவம் செய்ய வேண்டும் என்றால் உன்னை அடைவதற்கு மட்டும்தான் என்பதில் சந்தேகமே இல்லை.
தவமுனிவரே, ஆசைக்கு முனிவர்கள் ஆட்படலாமா?
ஆசைக்கு ஆட்பட்டவர்கள் ஒரே அடியாக மனமிடிந்து விடாமல் ஆறுதல் செய்து கொண்டு தம்மை திருத்திக் கொள்ளவே இது போன்ற திருவிளையாடல்களை இறைவன் நடத்துகிறார் போலும். விவேகிக்கும் விதியால் வேகம் தோன்றலாம். தோன்றிய வேகம் தோன்றியது போலவே மறைந்துவிடும்.
தவமுனிவரே, நான் உத்தர பூமியில் உள்ளவள். மேருமலைக்கு தெற்கே உள்ள கங்கையில் நீராட வந்தேன்.
மயக்கும் விழிகொண்ட மாதே, கங்கை என்ன, 7 நதிகளையும் கொண்டு வரும் திறமை என்னிடம் உள்ளது. மண்ணில் 7ம் விண்ணில் 7மாய் அனைத்து கங்கைகளையும் கொண்டு வந்து உன்னிடத்தில் மண்டியிடச் செய்கிறேன்.
நன்றாயிருக்கிறது உங்கள் பேச்சு. நானிலத்தவர்க்கு தெரிந்தால் நகைப்புக்கு இடமாயிருக்கும். நான் தனித்திருப்பதால் தானே இவ்வாறெல்லாம் பேசுகிறீர்கள். இனி இவ்வாறு பேசுவதை விட்டுவிட்டு இங்கேயே நில்லுங்கள்.
மாயா, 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 என்னை தவிக்க விடாதே மாயா. மாயா, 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 மாயா. மாயா,
சொல்லுங்கள்.
மீண்டும் என்னை விட்டு போய்விடுவாயா?
இனி நான் போக மாட்டேன்.
ஆ, என்னை ஆட்கொள்வாயா?
நிச்சயமாக.
எனக்கு அது போதும்.
ஆனால் ஒரு நிபந்தனை.
சொல், உடனே அதை செய்து முடிக்கிறேன்.
மாதவரே, என்னுடைய பேரழகுக்கேற்ற வடிவத்தை நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பின்னர் நான் எடுக்கும் ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஏற்ற வடிவத்தை நீர் எடுத்துக்கொண்டால்தான் நான் உம்மை ஆட்கொள்வேன்.
தையலே, மையலில் எப்போதும் பெண்மைக்கு ஆண்மை அடிமைதான். இப்போதே நான் உனக்கேற்ற வடிவத்தை எடுத்துக்கொள்கிறேன். <laughs>
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம்.